காதல் என்பது ஒரு இனிய கனவு போன்றது. இந்த கதை அர்கவ் மற்றும் மீனா என்ற இரண்டு இளம் மனசுகளின் அழகான உண்மையான காதல் கதையை சொல்லுகிறது. அர்கவ் அமைதியான நல்ல மனசுக்காரன். அவன் கனவு குடும்பத்துக்கு நல்லவனாக இருக்க வேண்டும். மீனா சிரிக்கும்போது சூரிய ஒளி சுழலில் வெயில் பரவும் மாதிரி. அவள் தன்னம்பிக்கை கருணை கொண்டவள். ஒரு நாள் மீனா ஓடி அர்கவ் மீது மோதினாள். புத்தகங்கள் சிதறின. அந்த கணம் கண்கள் மூலம் மனங்கள் பேசின. அது காதல் தொடக்கம், நட்பாக தொடங்கியது. தினம் பேசி நம்பிக்கை வளர்த்தனர். சிலர் வாழ்க்கையில் இருக்க காதல் பிறக்கிறது. நட்பு காதலாக மாறியது. வாழ்க்கை பிரச்சனைகள் தரும். மீனா வீட்டில் சாதி அந்தஸ்து பார்த்து முடிவு. அது பெரிய பிரச்சனை. காதல் சோதனை. மீனா அழுது கூறினாள், நம்ம காதல் வீட்டில் சொல்ல முடியல. ஏற்ற மாட்டாங்கரு. அர்கவ் மனசு வலிக்காது. திணிக்க மாட்டேன்பு. அர்கவ் முடிவு. மாறணும், வளரணும், தகுதியா இருப்பேன். வேலை தேடி சம்பாதித்தான். முயற்சி வெற்றி. அர்கவ் தந்தையை சந்தித்தான். ஆசை இல்லை, பொறுப்பு. சந்தோஷமா வைப்பேன். தந்தை ஏற்றார். உண்மை காதல் புரிந்து காத்திருந்து முயற்சி செய்ய வெல்லும். கதை முயற்சி தேவை என உணர்த்தும்.